திருச்சியில் விஜய் தேர்தல் பிரச்சாரத்திற்கு காவல்துறை துணை ஆணையரிடம் கட்சியினர் மனு அளித்தனர். 100க்கும் மேற்பட்ட கட்சியினர் குவிந்ததால் காவல் நிலையம் பரபரப்பாக காணப்பட்டது. தமிழகத்தில் அடுத்த வருடம் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலையொட்டி அதிமுக பொதுச் செயலாளர் தமிழகம் முழுவதும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் பிரச்சார பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதேபோல் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அன்புமணி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இதேபோல் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் விரைவில் பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சார பயணம் மேற்கொள்ள உள்ளார். பல்வேறு கட்சியினர் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் திருச்சியில் வரும் 13ஆம் தேதி அரசியல் பிரச்சார பயணம் தொடங்கவுள்ளார். திருச்சியில் பல்வேறு இடங்களை கேட்டு ஏற்கனவே திருச்சி மாநகர காவல்துறை ஆணையரிடம் மனு அளித்தனர். ஆனால் பல்வேறு இடங்களில் மறுக்கப்பட்ட நிலையில் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில வழக்கறிஞர் பிரிவு சென்னை மண்டல பொறுப்பாளர் ஆதித்ய சோழன் தலைமையில் இமயத்தமிழன் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் திருச்சி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் அனுமதி கேட்டு மனு கொடுக்க வந்தனர். முன்னதாக திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் பிரச்சாரத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தற்போது காந்தி மார்க்கெட் மரக்கடை பகுதியில் அனுமதி கேட்டு மனு கொடுக்க வந்தனர். அப்பொழுது மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் மரக்கடை பகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதால் வடக்கு மாநகர காவல்துறை துணை ஆணையரை சந்தித்து மனு அளிக்கும்படி தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து கட்சியினர் மாநகராட்சி ஆணையர் அலுவலகத்திலிருந்து சத்திரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள வடக்கு மாநகர காவல்துறை துணை ஆணையர் சிபின் அவர்களை சந்தித்து மனு அளித்தனர். மனுவினை பெற்றுக்கொண்ட துணை ஆணையர் மனு குறித்து பரிசீலித்து தெரிவிப்பதாக கூறியுள்ளார். காவல் நிலையத்தில் 100க்கும் மேற்பட்ட கட்சியினர் குவிந்ததால் காவல் நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.